Welcome to Bala Cars. இப்போ நீங்கள் பார்க்க போகிற கார் பார்த்தீங்கன்னா ஹோண்டாயில் சாண்ட்ரோ எக்ஸிங்கிற காரை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கார் பார்த்தீங்கன்னா ஹோண்டாயில் சாண்ட்ரோ எக்ஸிங் மாடல் பார்த்தீங்கன்னா 2013 மாடல். இதுக்கு ஓனர் பார்த்தீங்கன்னா ஒரு ஓனர் வரேன்னு இருக்காங்க. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 1,40,000 கிலோமீட்டர் தான் ரன்னிங் ஆகிருக்கு. இதுக்கு இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா 3 மாதம் இன்சூரன்ஸ் இருக்குது அப்படின்னு இருக்காங்க. காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா 2,75,000 ரூபா சொல்கிறாங்க. ரேட்டு குறைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஏசி வந்துடும், பவர் ஸ்டேரிங் வந்துடும், பவர் விண்டோ. TN 36 AY 4488 அப்படிங்கிற நம்பரில் தான் அந்த கார் இருக்குது அப்படின்னு இருக்காங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா ஒரு ஓனர் வரும்னு இருக்காங்க. 2013 மாடலு. காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா 2,75,000 ரூபா சொல்கிறாங்க. ரேட்டு குறைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி கார் வீடியோக்கெல்லாம் பாலாகார் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.